அதிமுக மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பால்தான் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டது. திமுக அரசால் அல்ல. சிவகங்கையில் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேட்டி. சிவகங்கை அரண்மனை வாசல் எதிரே முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்த போது,
டங்ஸ்டன் பிரச்சனை வந்து நீண்ட காலமாக இருக்கு. இது தமிழ்நாடுடைய அரசாங்கத்துக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமா ஆட்சியில் இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். இதை பற்றி என்னன்னே அவங்க கேட்டுக்கல, ஒன்றுமே இல்லை. இப்போ சமீபத்தில் 2 மாசமாக தான் சீஃப் செக்ரட்டரிக்கு எழுதுறதுல தபால் துரைமுருகன் பேரில் போயிருக்கு. அதிமுக கழகம் தெளிவாக பாராளுமன்றத்தில் இருந்து இந்த பிரச்சனையை ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியுடைய ஆலோசனை பேரில் தம்பித்துரை பேசினார். நாங்கள் கடுமையாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் மூலமாகத்தான் மக்களுடைய எதிர்ப்பை பார்த்து தான் இதை மத்திய அரசு நீக்கிறதை தவிர தமிழ்நாடு அரசுக்கு சம்பந்தமே கிடையாது.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பெரிய புரிதல் இல்லைன்னு சொல்லி எச் ராஜா சொல்லியிருக்காரு. ஏன்னா அதை பத்தி உள்ள பிரச்சனைகள்
உண்மைதான். நீங்க அதிமுக கழகம் முதலமைச்சராக இருந்த பொழுது எடப்பாடியார் அவர்கள் இது மாதிரி பண்ணும்போது எதிர்த்தாங்க, இப்போ எதுக்குறாங்க. இப்போ புரிதல் இல்லை வைக்கிறது இல்லைங்கிறது அவங்க கட்சியுடைய சார்பு. அதெல்லாம் தெளிவாக ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க. விரைவில் அதுக்கு ஒரு நல்ல முடிவு.
இந்த பரந்தூர் நிலையத்துக்கு வந்து இப்ப இதை ஒரு அரசியல் பாக்குற மாதிரி விஜய் வந்து போய் போராட்டத்துல கலந்துக்கிட்டது எப்படி பாக்குறீங்க?
அவரை பற்றி நோ கமெண்ட். அவருடைய கட்சி அவர் ஏதோ பண்றாரு, நோ கமெண்ட். அதை பற்றி தனிப்பட்ட பேர்லாம் சொல்ல முடியாது. மொத்தத்துல தான் நாங்கள் பேச முடியும் தவிர அதை பற்றிலாம் நாங்கள் சொல்ல முடியாது.
தமிழக அரசினுடைய நிதி பற்றாக்குறைக்கு அதிமுக தான் காரணம்னு சொல்லியிருக்காரு நேற்று வந்த முதல்வர், தமிழக முதல்வர்.
நேற்று சிஎம்
அதாங்க இப்போ நீங்கள் புள்ளி விவரமாக இப்போ சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு தலைக்கும் 3000 சில்லற ரூபா, 3 லட்சம் ரூபாய் இப்போ பாக்கின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறேன்.
3 லட்சம் ரூபா.
நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆதாரமாக 10 வருஷமாக அம்மா இருந்தப்போ சரி, இப்போ எடப்பாடியாக இருந்தப்போ சரி, நாங்கள் வாங்கிய கடன் 4 வருஷத்தில் இவங்க வாங்கிய கடன் 3 லட்சத்து ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கு நமக்கு விழுந்திருக்கு.
தனக்குரிய கடமையை செய்யலைன்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி.
எங்களை பொறுத்தவரை சட்டத்தின்படி ஆளுநரை மதிக்கிறோம். அவர் செயல்பாடுகள் சட்டத்துக்கு உட்பட்டிருந்தால் ஆதரிக்கிறோம். அதை பற்றி நோ கமெண்ட்.
ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்துல வந்து நாங்க மாணவர் சோழர்கள் யாரும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல அதிமுக கலந்துக்க வாய்ப்பு இருக்கா சார்?
எங்களுக்கு அதை பற்றி பேச்சே இல்லை.
தமிழிசை சொல்லியிருக்காங்க.
ஆளு அவர் கேட்குறாரு, அவரை போய் கேளுங்க. எங்களுக்கு அந்த பேச்சு நாங்கள் அதை சொல்லவே இல்லை, ஒன்றுமே பதில் இல்லை. எங்கள் அழைப்பு வந்துச்சா பொண்ணுன்னு எங்களுக்கு அது தெரியாது. தெரியாது.